விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி 2 மக்கபேயர் அதிகாரம் 11. லீசியாவின் வீழ்ச்சி. சிறிது காலத்திற்கு பின் மன்னனுடைய பாதுகாவலனும் உறவினனும் ஆட்சி பொறுப்பாளனுமான லீசியா நடந்தவற்றைக் கண்டு பெரிதும் எரிச்சல் அடைந்தான். ஏறத்தாழ 80,000 காலாட்படையினரையும் குதிரைப்படையினர் அனைவரையும் திரட்டிக்கொண்டு யூதர்களுக்கு எதிராக புறப்பட்டான். எருசலேம் நகரை கிரேக்கர்களின் குடியிருப்பாக மாற்ற திட்டமிட்டான். பிற இனத்தாரின் கோவில்கள் மீது வரி விதித்தது போல் எருசலேம் கோவில் மீதும் வரி விதிக்கவும் ஆண்டுதோறும் தலைமை குரு பீடத்தை விலை பேசவும் எண்ணினான். கடவுளின் ஆற்றல் பற்றி அவன் ஒருபோதும் நினைத்து பார்த்ததில்லை. மாறாக பெரும் திரளான தன் காலாட்படையினரையும் ஆயிரக்கணக்கான குதிரை படையினரையும் 80 யானைகளையும் நம்பி இருமாப்பு கொண்டான். யூதேயா நாட்டின் மீது லீசியா படையெடுத்துச் சென்று எருசலேமிலிருந்து ஏறத்தாழ 30 கிலோமீட்டர் தொலையில் இருந்த அரண்சூழ் நகரான பெத்சூரை நெருங்கி அதை வன்மையாக தாக்கினான். கோட்டைகளை லீசியா முற்றுகையிட்டது பற்றி மக்கபேயும் அவருடைய ஆட்களும் அறிய நேர்ந்தது. அப்பொழுது இஸ்ரேலை மீட்க ஒரு நல்ல வானதுதரை அனுப்புமாறு அவர்களும் எல்லா மக்களும் அழுது புலம்பி மன்றாடினார்கள். மக்கபே தாமே முதலில் படைக்கலம் எடுத்துக்கொண்டார். தங்கள் உறவின் முறையினருக்கு உதவி புரியும்படி மற்றவர்களும் தம்மோடு சேர்ந்து தங்கள் உயிரை பணயம் வைக்குமாறு தூண்டினார். அவர்களும் விருப்புடன் ஒன்றாக சேர்ந்து முன்னேறி சென்றார்கள். அவர்கள் எருசலேமுக்கு அருகில் இருந்தபோதே வெண்ணாடை அணிந்து பொன் படைக்கலங்களை சுழற்றி கொண்டிருந்த குதிரை வீரர் ஒருவர் அவர்களது தலைக்கு மேல் தோன்றினார். அப்போது அவர்கள் அனைவரும் இணைந்து இரக்கமுள்ள கடவுளை போற்றினார்கள். அவர்கள் எத்துணை ஊக்கம் அடைந்திருந்தார்கள் என்றால், மனிதரை மட்டுமல்ல, கொடிய காட்டு விலங்குகளையும் இரும்பு மதில்களையுமே தாக்கும் அளவுக்கு துணிந்திருந்தார்கள். விண்ணக இறைவனாகிய ஆண்டவர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு துணை செய்யவே அவர்கள் போரில் முன்னேறி சென்றார்கள். அவர்கள் சிங்கங்களைப் போல தங்கள் எதிரிகள் மீது சீறி பாய்ந்து அவர்களுள் 11,000 காலாட்படையினரையும் 1600 குதிரை படையினரையும் கொன்றார்கள். எஞ்சியிருந்த அனைவரையும் புறமுதுகு காட்டி ஓடச் செய்தார்கள். அவர்களுள் பலர் காயமடைந்து படைக்கலங்களை இழந்து தப்பிச் சென்றார்கள். லீசியாவும் இழிவுற்று தப்பியோடினான். லீசியா யூதர்களோடு சமாதானம் செய்து கொள்ளல். அறிவாளியான லீசியா தனக்கு நேரிட்ட தோல்வியை பற்றி சிந்திக்கலானான். ஆற்றல் படைத்த கடவுள் யூதர்கள் சார்பாக போரிட்டதால் தான் அவர்களை வெல்ல முடியவில்லை என்பதை உணர்ந்து கொண்டான். ஆகவே அவர்களிடம் ஆளனுப்பி முறையாக உடன்பாட்டுக்கு இசையுமாறு அவர்களை தூண்டினான். மன்னனை வற்புறுத்தி அவர்களின் நண்பனாக்க முயல்வதாக உறுதிமொழிந்தான். பொது நன்மையை கருதி லீசியாவின் பரிந்துரைகள் அனைத்துக்கும் மக்கபே இசைந்தார். அவர் யூதர்கள் சார்பாக அவரிடம் எழுத்து மூலம் விடுவித்திருந்த வேண்டுகோள் அனைத்தையும் மன்னன் ஏற்றுக்கொண்டான்.
லீசியா யூதர்களுக்கு எழுதிய மடல் பின்வருமாறு. யூத மக்களுக்கு லீசியா வாழ்த்துக்கள் கூறி எழுதுவது: நீங்கள் அனுப்பி வைத்த யோவானும் அப்சலோமும் உங்களது மனுவை என்னிடம் கொடுத்து அதில் குறிப்பிட்டுள்ளவற்றை நிறைவேற்றும்படி கேட்டுக்கொண்டார்கள். மன்னருக்கு தெரிவிக்கப்பட வேண்டிய அனைத்தையும் நான் ஏற்கனவே அறிவித்து விட்டேன். அவரும் தம்மால் கூடுமானவற்றை செய்வதாக ஒப்புக்கொண்டுள்ளார். அரசிடம் நீங்கள் நல்லெண்ணம் காட்டினால் எதிர்காலத்தில் உங்கள் நலனுக்காக பாடுபட முயல்வேன். இவற்றை பற்றி விளக்கமாக உங்களோடு கலந்து பேசுமாறு உங்களுடைய தூதர்களுக்கும் என்னுடைய பிரதிநிதிகளுக்கும் பணித்திருக்கிறேன். வணக்கம். 148ஆம் ஆண்டு தியோகொரிந்து மாதம் 24ஆம் நாள் இம்மடல் விடுக்கப்பட்டது. லீசியாவுக்கு மன்னன் விடுத்த மடல் வருமாறு. தம் சகோதரர் லீசியாவுக்கு அந்தியோக்கு மன்னர் வாழ்த்து கூறி எழுதுவது: எம் தந்தை இறையடி சேர்ந்து விட்டதால் நம் ஆட்சிக்கு உட்பட்ட குடிமக்கள் கலக்கமின்றி தங்கள் அலுவல்களில் ஈடுபட வேண்டும் என விரும்புகிறோம். கிரேக்கர்களுடைய பழக்க வழக்கங்களை யூதர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எம் தந்தை கொண்டு வந்திருந்த திட்டத்திற்கு அவர்கள் இணங்கவில்லை என்றும், தங்கள் வாழ்க்கை முறையையே அவர்கள் தொடர்ந்து மேற்கொள்ள விரும்புகிறார்கள் என்றும், தங்கள் பழக்க வழக்கங்களையே கடைபிடிக்க நம்மிடம் இசைவு கேட்கிறார்கள் என்றும் கேள்விப்பட்டோம். இம்மக்களும் தொல்லையின்றி வாழ வேண்டும் என நாம் விரும்புவதால் அவர்களுடைய கோவில் அவர்களிடமே திருப்பிக் கொடுக்கப்பட வேண்டும் என்றும், அவர்கள் தங்கள் மூதாதையருடைய பழக்க வழக்கப்படியே வாழலாம் என்றும் நாம் முடிவு செய்கிறோம். ஆகையால் நீர் அவர்களுக்கு இச்செய்தியை அனுப்பி நமது நட்பை உறுதிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனால் அவர்கள் நம் முடிவுகளை அறிந்து கவலையின்றி தங்கள் அலுவல்களில் மகிழ்ச்சியோடு ஈடுபடுவார்கள். யூத மக்களுக்கு மன்னர் விடுத்த மடல் வருமாறு. யூதர்களின் ஆட்சிக்குழுவினருக்கும் மற்ற யூதர்களுக்கும் அந்தியோக்கு மன்னர் வாழ்த்து கூறி எழுதுவது: நலம் நலம் அறிய நாட்டம். நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு திரும்பிச் சென்று உங்கள் சொந்த அலுவல்களை கவனிக்க விரும்புவதாக மெனலா எம்மிடம் தெரிவித்துள்ளார். ஆதலால் சாந்திக்கு மாதம் 30ஆம் நாளுக்குள் வீடு திரும்புகிறவர்கள் எல்லாருக்கும் நமது ஆதரவு எப்போதும் உண்டு. முன்பு போல யூதர்கள் தங்கள் உணவு முறைகளையும் சட்டங்களையும் கடைபிடிக்க முழு இசைவு அளிக்கிறோம். அறியாமையால் செய்திருக்கக்கூடிய குற்றங்களில் யாதொன்றுக்காகவும் எவ்வகையிலும் அவர்களுள் எவனும் தொல்லைக்கு உள்ளாக மாட்டான். உங்களுக்கு ஊக்கமூட்ட மெனலாவை அனுப்பியுள்ளோம். வணக்கம். 148ஆம் ஆண்டு சாந்திக்கு மாதம் 15ஆம் நாள் இம்மடல் விடுக்கப்பட்டது. ரோமையர்களுக்கும் யூதர்களுக்கு ஒரு மடல் விடுத்தார்கள். அம்மடல் பின்வருமாறு. யூத மக்களுக்கு ரோமையர்களுடைய தூதர்களாகிய குயிந்து மெம்மியும் தீத்து மானியும் வாழ்த்து கூறி எழுதுவது: மன்னரின் உறவினரான லீசியா உங்களுக்கு வழங்கியுள்ள சலுகைகளுக்கு நாங்களும் இசைவு தெரிவிக்கிறோம். ஆனால் மன்னரிடம் தெரிவிக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்தவற்றை நீங்கள் ஆராய்ந்தவுடன் உங்களுள் ஒருவரை எங்களிடம் அனுப்பி வையுங்கள். அப்போது உங்களுக்கு ஏற்ற கோரிக்கைகளை மன்னர் முன் வைக்க முடியும். ஏனெனில் நாங்கள் அந்தியோக்கி நகருக்கு போய்க் கொண்டிருக்கிறோம். எனவே உங்களது கருத்தை நாங்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டு காலம் தாழ்த்தாது ஆள் அனுப்புங்கள். வணக்கம். 148ஆம் ஆண்டு சாந்திக்கு மாதம் 15ஆம் நாள் இம்மடல் விடுக்கப்பட்டது.
அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.